100 மார்க்லாம் வாங்கினா தாங்காது சார் இது அப்படின்னு. அந்த மாதிரி நீங்க படிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. நான் படிச்சப்ப எழுதுது காலையில் எல்லாத்தையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு நாளாக நம்ம ஆசிரியர்களுக்கும் நமக்கும் மனைவிக்கும் இடையில இருக்கிற ஒரு உறவு வாய்ந்ததாக இருக்கு. எதை வச்சுக்கிட்டு பாஸ் ஆகுது? அவங்க வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கும் தெரியும். போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் எங்களுக்கு கிடைத்தது எங்களுடைய எந்த பிறவியில் நாங்கள் செஞ்ச பாக்கியம்னு எனக்கு தெரியல. அவர்கள் இருப்பதால் தான் இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்து இந்த அளவுக்கு வந்து நின்று பேச முடியுது. அது
நேரம் நம்ம ஸ்கூலு எங்க ஸ்கூலுன்னு சொல்லிக்க முடியாது. அந்த பெருமையான ஸ்கூல் தான் டவுனி ஸ்கூல். இவங்கெல்லாம் என்னோட செட்டுங்கெல்லாம் இருந்தாங்க. என்ன பண்ணாங்க, எனக்கு ஹெட்மாஸ்டர் மைக் இருந்துச்சு. அந்த மைக்கில் போய் அதை பேச முடியுமா, பந்தயம் வைக்கலாமான்னு. நான் ஹெட்மாஸ்டர் மைக் இருக்கு, என்ன தினைக்கு காலையில் காட்டியும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க மைக்கில். உன்னால பேச முடியுமா தியாகிட்டாங்க. நேரம் என்ன பண்ணேன், மைக்கு முன்னாடி நின்று கிருபானந்த வாரியார் வந்து பேசிட்டு டோட்டல் ஸ்கூலும் கிருபானந்த வாரியார் பேசுறாரு, கிருபானந்த வாரியார் பேசுறாரு. பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த டவுனி ஸ்கூல் தான் எனக்கு வாழ்க்கையை உண்டு பண்ணது. இந்த டவுனி ஸ்கூல் தான் என் வாழ்க்கையில் முதல் அரிச்சுவடி. போன தடவை கூட வந்திருந்தேன்.
ரொம்ப நேரமாக தான் எடுக்கணும், என்ன பண்ணுறது?
இங்கே 7th 11th வரைக்கும் இங்கே படித்தேன் டோனி ஸ்கூலில். இந்த பள்ளியில் படிக்கின்ற பொழுது நான் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், அது மாதிரி ட்ராமாஸ் எல்லாத்துலேயுமே ஆக்டிவிட்டியாக இருந்தேன்.
இந்த பள்ளியில படிக்கின்ற பொழுது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைச்சது இந்த பள்ளிக்கூடத்துல. இந்த காவிரி ஓடுகின்ற இந்த ஊர்ல வந்து நான் படித்தேன், நான் பிறந்தேங்கிறதே ஒரு பெரிய விஷயம். இந்த ஊர்ல நான் படிச்சது டவுனி ஸ்கூலு. இந்த பழைய மாணவர்களோட சந்திக்கிறதுங்கிறது ஒரு அருமையான விஷயம். அதே போல எனக்கு பாடம் கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை நான் சந்திக்கிறது மிகப்பெரிய விஷயம். என்னதான் மேல போனாலும் நடிகனாகி என்னதான் நடிச்சா கூட நமக்கு கல்வி தந்த, எனக்கெல்லாம் சின்ன வயசுல 4 மணிக்கு எழுந்திரிச்சு முத முதல்ல ஸ்கூல்ல சேர்க்கும் பொழுது ஆனாலும் நெல்லில் எழுத வச்சு அந்த அங்கேயே வந்து எனக்கு ஆரம்பிச்சிருச்சு ஆசிரியர்களுடைய மரியாதை மதிப்பு. அது மட்டும் இல்லாம கணித மேதை ராமானுஜ ஐயங்கார் இங்கதான் படிச்சாரு. அப்படிங்கிற போது இந்த ஸ்கூல் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல மேத்தமேட்டிக்ஸ்ல பெரிய ஸ்கூல் இந்த ஸ்கூல். அது வாழ்க்கையில வந்து பழசு என்னைக்கு நினைச்சு பார்க்கணும். மேல போனா கூட பழசு நினைச்சு பார்க்கணும். காசு இருந்தா 5 ஸ்டார் ஹோட்டலு, காசு இல்லையா பழைய சோறு வெங்காயம், ஏன் பாலிசி அதுதான் அது. அதனால இந்த காலையில புறப்பட்டு நானும் அரவிந்தராஜையும் வந்தேன். கார்ல வந்து என் வண்டியில வந்துட்டேன். பார்க்கணும்னு எனக்கு முடிவு பண்ணிட்டேன், கிளம்பி வந்துட்டேன். எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருந்தது. அந்த லூட்டிகள், இந்த பழைய நினைவுகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப பெருமையா இருந்தது. ஆகவே இந்த 50ஆவது ஆண்டுகள் விழாவில் கலந்துக்கிட்டது நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
அதாவது நாங்க அனுபவிச்ச மாதிரி இன்னைக்கு வரவங்க அனுபவிக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா பாடம்ங்கிறத ஒரு புத்தக மூட்டை சுமக்கிற ஒரு பர்டனா இல்லாமல் அப்படியே விளையாட்டாவே அந்த பாடங்களை கத்துக்கிட்டு வந்தோம். அதுக்கு வந்து உயிர் கொடுத்த இந்த நகர உயர்நிலை பள்ளி தான். அங்கே இங்க இருக்கிற ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு உள்ள பந்தம்ங்கிறது வந்து அதை எப்படி சொல்றது, ஒரு அப்பா புள்ள, குரு சிஷியன்கிறத விட ஒரு அப்பா புள்ளன்ற மாதிரி தான், ஒரு ரத்த பந்தம் மாதிரியே தான் இருக்கும். ஆசிரியர்களுக்கும் சரி, அவங்க மேல நம்ம காட்டுற அன்பும் சரி, நம்ம மேல அவங்க காட்டுற அன்பும் சரி. ஆசிரியர்கள் வீட்டுல பல நாள் நாங்க சாப்பிட்ருப்போம். ஆசிரியர்கள் வந்து பல வகையில நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதாவது டியூஷன் அதெல்லாம் கிடையாது. கணக்குங்கிறதெல்லாம் வந்து எந்த நேரமா இருந்தாலும் சரி, இரவு நேரமா இருந்தா கூட உட்காத்தி வச்சு சொல்லி கொடுத்து இவன் என் மாணவன்னு சொல்றதுல அவங்க பெருமை. அதை வந்து இன்னைக்கு நாங்க பெருமைப்படுறோம், இவர்கள் எங்கள் ஆசிரியர்கள்னு சொல்றதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை. இது வந்து 50 வருடங்கள், 50 வருடங்கள்ங்கிறது ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் கடந்து வர்றது வந்து மிகப்பெரிய விஷயம். 50 ஆண்டுகளுக்கு பிறகும் அன்றைக்கு படித்தவர்கள் எல்லோரும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒருத்தர் அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்துக்கும் போது இந்த வாய்ப்பு வந்து ரொம்ப ஒரு பெரிய வாய்ப்பு. அதை ஏற்படுத்தி கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு என் நன்றி. முடிச்சுட்டு இருக்கேன். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட வாழ்க்கை வரலாறு படமா பண்ணியிருக்கேன். தேசிய தலைவர்ன்ற பேர்ல திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி இருக்காங்க அந்த படத்தை. இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து இசையமைச்சிருக்காங்க.
என்னுடைய நண்பர் ஜெயம் பஷீர், அவர் வந்து பார்க்கறதுக்கு அச்சு அசப்புல அப்படியே தேவர் மாதிரியே இருப்பாரு. அவர் அந்த தேவர் வேடம் போட்டு வரும்போது, ஏன்னா அந்த அளவு அந்த கேரக்டர்ல அவர் இன்வால்வ் ஆகி பண்றதுனால தேவர் வேடம் போட்டு வரும்போது பாத்தீங்கன்னா உண்மையிலே பலர் காலில் விழுந்து தேவரையானே நினைச்சு வழங்குறாங்க. அந்த அளவுக்கு படம் வந்து முடிஞ்சிடுச்சு, ரொம்ப நல்லா வந்திருக்குது. ராஜா சாரோட ரீ ரெக்கார்டிங்கும் முடிஞ்சிடுச்சு. இறுதி கட்ட பணிகள் நடந்துட்டு இருக்கு. அநேகமா வந்து அடுத்த மார்ச் ஏப்ரல்ல இந்த படம் வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கும். நிச்சயமா பெரிய படம்.